திருப்பதியில் ஏன் பக்தர்கள் தங்கள் தலைமுடியை காணிக்கையாக அளிக்கிறார்கள் தெரியுமா? அந்த காரணம் ஒரு மிகச் சுவாரஸ்யமான புராண கதையிலிருந்து தொடங்குகிறது. பார்க்கலாம். கலியுகத்தின் தொடக்கத்தில் ஸ்ரீனிவாசன் வைகுண்டத்திலிருந்து பூமிக்கு வந்து ஒரு புதரில் தங்கியிருந்தார். அப்போது ஒரு பசுமாடு பால் சுரந்து அந்த புதருக்கு வந்தது. அந்த பால் அங்கிருந்த எறும்புகளுக்கு கிடைத்தது. இதை கண்ட மாடு மேய்த்தவன் கோபமடைந்து தனது கோடாரியால் பசுவை அடிக்க முயன்ற போது ஸ்ரீனிவாசனின் தலையில் காயம் ஏற்பட்டது. அந்த காயத்திற்கு சிகிச்சை அளிக்க தேவி நீலாதேவி தனது முடியின் ஒரு பகுதியை வெட்டி ஸ்ரீனிவாசனின் காயத்தில் ஒட்டினார். உடனே அந்த காயம் குணமானது. இதை பார்த்த ஸ்ரீனிவாசன் நீலாதேவிக்கு வரமளித்து, என் சந்நிதிக்கு வந்து தனது தலைமுடியை காணிக்கையாக அளிக்கிறவர்களுக்கு நான் ஆசீர்வாதம் வழங்குவேன். மேலும் அவர்களது காணிக்கை பன்மடங்கு மதிப்புடையதாக மாறும் என்று கூறினார். அதன் அடிப்படையில் தான் இன்று வரை பக்தர்கள் தங்கள் முடியை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். பக்தி மற்றும் தன்னலமற்ற சேவை, தன் உடலின் ஒரு பகுதியை தியாகம் செய்து இறைவனுக்கு சமர்ப்பிப்பது. அகங்காரத்தை விட்டு விலகுதல், தலைமுடி அழகு அகங்காரத்தின் அடையாளம், அதை துறக்கிறது சரணாகதி. பாவம் நீங்குதல், கடந்த பாவங்கள் கர்மவினைகள் நீங்க வேண்டும் என்பதற்காக. நேர்த்திக்கடன், வேண்டுதல் நிறைவேறிய பின் செய்யப்படும் சபத தீர்வு. அன்பான பக்தர்களே, இவ்வளவு ஆழ்ந்த அர்த்தம் கொண்டதால் தான் திருப்பதியில் முடி காணிக்கை செய்வது ஒரு முக்கிய சடங்காக உள்ளது. இது வெறும் சடங்கு அல்ல, பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையின் வெளிப்பாடாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.